Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு அளவு சுடிதார் வச்சு எப்படி வந்து churidar top and pant cut பண்ணலாம் அப்படின்றது தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நிறைய பேர் ரீசன்ட் டைம் வந்து சுடிதார் கட்டிங் போடுங்க அப்படின்னு கமெண்ட்டில் கேட்டதுனால அவங்களுக்காக இந்த வீடியோ சப்மிட் பண்ணுறேன். இப்போ இந்த சுடிதார் கட் பண்ணுறோம்ல, இந்த சுடிதார் பார்த்திங்கன்னா நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பியூர் காட்டன், நல்லாவே வந்து ரெண்டரை மீட்டர் டாப்பு, ரெண்டரை மீட்டர் பாட்டம் அப்படி இருக்குது. பட் த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் தான் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் மட்டும் கொஞ்சம் சைடில் ஜாயிண்ட் வர மாதிரி இருக்குது. மற்றபடி பேண்ட்டு டாப் எல்லாமே ரொம்ப பக்காவாக இருக்குது. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் எப்படி கிளாத்து விரிக்கணும், எந்த மாதிரியான மடிப்பில் இருக்கணும், எப்படி இருந்தால் உங்களுக்கு எப்படி சொல்கிறது ஜாயிண்ட் இல்லாமல் நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் நான் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஒரு வீடியோவிலேயே நீங்கள் சுடிதார் வந்து எப்படி கட் பண்ணலான்றதை டீட்டெயிலாக தெரிஞ்சுப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிளாத்து வந்து இந்த மாதிரி நம்ம விரிக்கிறோம்ல, விரிச்சிட்டு மடிப்பு எப்படி இருக்கணும்னா இப்போ நம்ம இப்போ நம்ம கட்டிங்கில் நிற்கிறோம் வச்சுக்கோங்க. நம்மளுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு, அதாவது நம்ம ஹிப்பு வைப்போம்ல, சுடிதார் பேண்ட்டோட ஹிப்பு வைப்போம்ல, அந்த ஹிப்புக்கு வந்து ஓப்பன் பக்கம் இருக்கணும். பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள், ஓப்பன் பக்கம் இருக்கணும். அதுக்கு ஆப்போசிட் சைடு, நம்மளுக்கு ஆப்போசிட் சைடு நாலு ஓப்பன் இருக்கணும். ஓகேவா? நம்ம பக்கம் மடிப்பு இருக்கணும், நம்மளுக்கு ரைட் ஹேண்ட் சைடு மடிப்பு இருக்கணும். புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அகைன் நான் ஒரு முறை சொல்கிறேன் பாருங்கள். நம்ம பக்கம் வந்து ஃபுல் மடிப்பு, நம்மளுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்திங்கன்னா நாலு ஓப்பன், நம்மளுக்கு ஆப்போசிட் சைடு பார்த்திங்கன்னா நாலு ஓப்பன், நம்மளுக்கு ரைட் ஹேண்ட் சைடு அதாவது எல் ஷேப்பில் வந்து மடிப்போம், அதே ஆப்போசிட் சைடு எல் ஷேப்பில் வந்து ஓப்பனாக இருக்கணும். அப்படி மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சிங்கன்னா தான் பேண்ட்டோட அந்த பட்டி இருக்குல்ல, மேலே ஜாயின் பண்ணுறோம்ல, அது வந்து நம்ம என்ன சைஸு பெரிய சைஸ் இருந்தாலும் சரி நம்ம ஜாயிண்ட் அடிக்காமல் ஈஸியாக கட் பண்ணிடலாம். பாருங்கள், நான் அளவு பேண்ட்டு நான் போடுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கீழே இருக்க அந்த லெக்குக்கு வரும்ல, கால் பகுதிக்கு வர்றதை தான் நம்ம கட் பண்ணணும். பட்டி வந்து நெக்ஸ்ட்டு தான் கட் பண்ணணும். பட்டின்றது எதை சொல்லுவாங்கன்னா, மேலே நம்ம ஹிப்புக்கு ரவுண்டு வருதுல்ல, அதுதான் பட்டின்னு சொல்லுவாங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இன்ச்சு பக்கம் நீங்கள் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கிளாத்தை கீழே இறக்கி வைக்கணும். அந்த ஒரு இன்ச்சு எதுக்குன்னா அந்த பட்டியையும் கீழே கால் பகுதியும் ஜாயிண்ட் பண்ணி பிசுறு தெரியாமல் மடித்து தைக்கணும். ஸோ அதுக்காக நான் ஒரு இன்ச்சு பாருங்கள், தையல்லேருந்து மேலே ஒரு இன்ச்சு பக்கம் வரா மாதிரி கீழே தள்ளி வச்சுருக்கேன்.
தயவு செஞ்சு இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது புரியலைன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு வேளை புரிஞ்சு பிடிச்சிருந்ததுன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஃப்ரில்லுலேருந்து கீழே ஜாயிண்ட் வருது பார்த்தீங்களா, அந்த ஜாயிண்ட் வந்து லைட்டாக இழுத்து கார்னர் எவ்வளோ தூரம் வருதோ அதை நான் அப்படியே ஃபுல்லாக மார்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா இது வந்து thirty eight to forty size இருக்கவங்களுக்காக இந்த பேண்ட்டு சுடிதார் வந்து நான் கட் பண்ணுறேன். ஸோ அதனால் நான் ஃபுல் கிளாத்து எவ்வளோ வருதோ அதை அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். இதுவே நீங்கள் thirty four, thirty two, thirty six பண்ணிங்கன்னா ஃபுல்லாக மார்க் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பேண்ட்டில் எங்கே இருக்கோ அதையே நீங்கள் மார்க் பண்ணாலே போதும். இப்போ கால் பாதத்துலேருந்து நான் ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு கீழே எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணியிருக்கேன். எதுக்காகனா பாதத்தில் நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத்தோ இல்லைனா வந்து கேன்வாஸோ கொடுத்து மடித்து தைக்கிறப்போ நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு இன்ச்சு கிளாத்து தேவைப்படும். அதே சேம் மெத்தடு தான் சைடு ஃபுல்லாகவே நான் ஒரு ஒன்றரை இன்ச்சு பக்கம் எக்ஸ்ட்ரா கிளாத்து விடுறேன். அது எதுக்காகனா தையலுக்காக. ஸோ நம்ம ரெண்டு மூணு தையல் போட போடுவோம் பேண்ட்டுக்கு. ஸோ அதுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு நான் எக்ஸ்ட்ரா வந்து கிளாத் விட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணதுலேயே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கீழே பாட்டமில் ரெண்டு இன்ச்சு விடணும், சைடில் வந்து ரெண்டு இன்ச்சு விடணும். அப்படியே மேலே வர வர ஒன்றரை இன்ச்சு விட்டால் போதும். பாருங்கள், இந்த மேலே அந்த ஃப்ரில்லு வைக்கிற இடத்துல மட்டும் நான் ஃபுல் கிளாத்தை எடுத்துக்கிட்டேன். ஏன்னா ஃப்ரில்லு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு வரும். கீழே உட்காந்து எழுந்துக்கும் போது அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுக்காக நான் வந்து ஃபுல் கிளாத் எடுத்துக்கிட்டேன். இப்போது இந்த கிளாத்தை வந்து அப்படியே ஆப்போசிட்டில் திருப்பி போட்டு ஏற்றத்தாழ்வு எதுவும் இல்லாமல், அந்த பிசுறு எதுவும் இல்லாமல் நான் வந்து கிளாத்தை சரிசமமாக வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து ஃபஸ்ட்டே பண் பண்ணுவீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அதாவது நம்ம ஃபுல் மார்க்கிங் எல்லாம் பண்ணிவிட்டு நம்ம ப இந்த மாதிரி நம்ம பேண்ட்டில் கட் பண்ணோன்னா எங்கேயுமே உங்களுக்கு ஏற்ற இறக்கமே இருக்காது. ஸோ நான் இந்த மெத்தடு தான் எப்போவுமே ஃபாலோ பண்ணுவேன். எந்த அளவுக்கு ஈஸியாக சொல்லி கொடுத்தா உங்களுக்கு புரியும் அப்படின்றத பார்த்து பார்த்து தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் அண்ட் கமெண்ட் போட்டிருந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும், நான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணதில் மீதி பேலன்ஸ் கிளாத் இருக்குல்ல, ஸோ அந்த கிளாத்தில் தான் நம்ம மேல் பட்டி வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். பாருங்கள் எவ்வளோ கிளாத்து மீந்திருக்கு. இந்த மாதிரி நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா பேண்ட்டு கிளாத்தில் கிளாத் வந்து நிறையா மீறும். இந்த மாதிரி மீறும் போது நம்ம டாப்பில் வந்து ஃப்ரண்ட்டில் பேட்ச் ஒர்க் பண்ணுறதா இருக்கட்டும், நாட்டு வைக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஸ்லீவில் வந்து த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் வேணும்னு கேட்குறாங்கன்னும் போது ஸ்லீவில் பாட்டமில் நம்ம ஒரு மூணு இன்ச்சு வரைக்குமே பேண்ட்டு கிளாத்தை எடுத்து நம்ம அட்டாச் பண்ணோன்னா சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணணும்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து கிளாத்தை வேஸ்ட் பண்ணாமல் மார்க் பண்ணி கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். பாருங்கள், பட்டியை வச்சு பட்டியிலேருந்து நான் ஒரு ஒரு இன்ச்சு பக்கம் எக்ஸ்ட்ரா கிளாத் வச்சு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான் பேண்ட்டு சுடிதார்லாம் ஸ்டிச் பண்ணுறது. நீங்கள் ஒரு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ண பழகிட்டிங்கனாலே பேண்ட் வந்து இவ்வளோ தானா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும். ஸோ எல்லாமே ஈஸி தான், நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணணும், அவ்வளோதான். இப்போது பேண்ட் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம் ஃபுல்லாக. இப்போ டாப்பு கட் பண்ணலாம். டாப்புக்கு முன்னாடி நம்ம லைனிங் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். லைனிங் வந்து எப்போவுமே கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஸ்லீவ் கட் பண்ணிடணும். இது பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டே கால் மீட்டர் எடுத்திருக்கேன். ஓகேவா? ஸ்லீவுக்கும் சேர்த்து நான் ரெண்டே கால் மீட்டர் எடுத்திருக்கேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஸ்லீவை வந்து இந்த மாதிரி நம்ம அவங்க எப் எப்படி வந்து லைனிங் கிளாத்தை மடித்து கொடுத்துருக்காங்களோ அதே வாக்குலேயே ஸ்லீவுக்கு கீழே, அதாவது கரைப்பகுதி வந்து நம்மளுக்கு ஆப்போசிட் சைடு இருக்கணும், மடிப்பு வந்து நம்மளுக்கு ரைட் ஹேண்ட் சைடு கீழே இருக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கரைப்பகுதி எல்லாமே கரெக்டாக வந்து மேட்ச் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்லீவு பார்த்திங்கன்னா நம்ம மார்க் பண்ண போகிறோம். அளவு சுடிதார் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அளவு சுடிதார்லேருந்து ஸ்லீவ் மார்க் பண்ண போகிறோம். அளவு சுடிதார் ஸ்லீவ்லேருந்து ஒரு ஒரு இன்ச்சு பக்கம் கீழே இறக்கி வைங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளோ தான் ஆல்ட்ரேஷன். மற்றபடி வந்து நெக்கெல்லாம் நம்ம தான் வைக்கணும். எதுக்காக பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ரெடிமேட் டாப் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெடிமேட் டாப் பொறுத்த வரைக்கும் நெக் வந்து கொஞ்சம் ஹையாக தான் இருக்கும். ஸோ நெக்கு வந்து நான் அவங்களுக்கு அளவெடுத்து வச்சுருக்கேன். அந்த அளவு தான் நம்ம வைக்க போகிறோம். அது ஸ்டிச்சிங்கில் பார்க்கலாம். இப்போ ஸ்லீவ் பார்த்திங்கன்னா கரெக்டாக இது வந்து கரெக்டான சைஸ் இருக்குதுன்னு சொன்னாங்க. பட் ஸ்லீவ் மட்டும் ஒரு ஒரு இன்ச்சு பக்கம் கீழே இறக்குங்கன்னு இருக்காங்க. ஸோ மடித்து தைக்கிறதுக்கு ஒரு ஒரு இன்ச்சு விட்டுட்டு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சு வந்து நான் இறக்கியிருக்கேன். ஏன்னா வந்து காட்டன்னும் போது ஷிங்க் ஆகும். ஸோ அதனால் ஆஸ் யூஷுவல் ஸ்லீவ் எப்படி மார்க் பண்ணுவோம், ஷோல்டர்லேருந்து தையல்லேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே ரெடி அளவு இவ்வளோ தான் மார்க் பண்ணுவோம். அதே சேம் மெத்தடு தான் மார்க் பண்ணி எடுத்துட்டு அப்படியே வந்து வளைவு போட்டு எடுத்துக்கலாம். சுடிதார் பொறுத்த வரைக்குமே இந்த உள் வளைவு கட் பண்ணுறது அப்படிலாம் எதுவுமே தேவை கிடையாது. ப்ளவுஸில் தான் வந்து நம்ம உள் வளைவுகள்லாம் கட் பண்ணுவோம். ஸோ எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு பக்கம் நான் எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டுருக்கேன். விட்டுட்டு நான் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், ஜஸ்ட்டு டூ மினிட்ஸ்லேயே நம்ம வந்து ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்துட்டோம். ரெடி அளவில் ஒரு அர்க்கத் பண்ணிக்கலாம். இப்போ அந்த ஸ்லீவ் கட் பண்ணதில் எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்குல்ல, அதை அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அது வேஸ்ட்டு. ஸோ ஈக்குவலாக கிளாத் இருக்க மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மீதி இருக்க கிளாத்து பார்த்திங்கன்னா டாப்புக்கு. ஓகேவா, புரியும்னு நினைக்கிறேன். ஸோ லைனிங் பொறுத்த வரைக்கும் ஸ்லீவும் சரி டாப்பும் சரி உங்களுக்கு ஜாயிண்ட் வராது. அதே மாதிரி மெயின் கிளாத்தில் போட்டு நீங்கள் கட் பண்ணும் போது மட்டும்தான் உங்களுக்கு ஸ்லீவில் ஜாயிண்ட் வரும். இப்போ இது நடுவில் டிசைன் கொடுத்துருக்கிறதுனால தான் நம்மளுக்கு வந்து ஸ்லீவ் ஜாயிண்ட் வர மாதிரி நம்ம கட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. இதுவே அந்த நடுவில் அந்த டிசைன் அவங்க கொடுக்காத பட்சத்தில் ஸ்லீவுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம டாப் கட் பண்ணலாம். அது ஒரு மெத்தட் இருக்குது. அது நான் டிசைன் எதுவும் இல்லாமல் ப்ளைனாக நார்மலாக இருக்க மாதிரி வர டாப்பில் உங்களுக்கு எப்படி கட் பண்ணுறதுன்றதை சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ பார்த்திங்கன்னா அளவு சுடிதாரை வந்து நம்ம போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கரெக்டாக போட்டுக்கலாம். இந்த ஜாயிண்ட்டும் நம்மளுடைய லைனிங் துணி ஜாயிண்ட்டும் வந்து டச் ஆகணும். என் பக்கம் வந்து க்ளோஸு, ஆப்போசிட் சைடு வந்து ஓப்பன் பகுதி இருக்குது, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நம்மளுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு, அதாவது அந்த ஷோல்டர் வந்திருக்குல்ல, அந்த ஷோல்டர் பகுதியும் வந்து க்ளோஸில் இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்குங்க. அது எதுக்குன்னு நான் வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஷோல்டர் பகுதி வந்து ஓப்பனில் இருக்க மாதிரி போடாதீங்க. அது மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு கிளாத்து வேஸ்ட் ஆகும். இப்போ பாருங்கள், ஷோல்டர் நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஷோல்டர் வந்து மூணு இன்ச்சு வைக்கிறேன். இதில் வந்து மூன்றரை இருக்குது. ஸோ நான் மூணு இன்ச்சு வச்சுக்கிறேன். ஆம்கோலில் வந்து ரெடி அளவுலேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு மேலே மார்க் பண்ணிக்கிறேன். தென் வந்து சைடு ஓப்பன் மார்க் பண்ணிவிட்டு அந்த கிளாத்தில் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். இவ்வளோ தான் மார்க்கிங். சுடிதார் பொறுத்த வரைக்கும் மார்க்கிங் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். பாருங்கள், ஷோல்டர் வந்து நம்ம மார்க் பண்ணி அப்படியே எடுத்துக்கலாம். நான் நெக்கு வந்து ஃப்ரண்ட்டு நெக்கு ஒரு ஆறு இன்ச்சு பக்கம் வைக்கிறேன். ஆம்கோல் வந்து என்ன நம்ம மார்க் பண்ணமோ அதை அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். ஸோ இப்போ தான் நீங்கள் பழகுறீங்கன்ற பட்சத்தில் அளவு சுடிதார் வச்சு நீங்கள் சுடிதார் கட் பண்ணி ஃபஸ்ட்டு உங்களுக்கு பழகுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. இப்போ ட்ரெண்டிங் பார்த்திங்கன்னா டாப் மட்டும் ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு pant, shawl, leggings, then contrast வியரில் shawl wear பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். தென் மீஷோவில் பார்த்தீங்கன்னா ஒரு one ten, hundred, one fifty அந்த ரேஞ்சிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் குர்த்தி மெட்டீரியல் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ அது மாதிரி வாங்கியும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். பாருங்கள், இப்போ நான் எக்ஸ்ட்ரா வந்து தையலுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு பக்கம் விட்டுருக்கேன். அந்த தையலுக்கு விட்டதுலேருந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஆம்கோல் வந்து ஸ்கேல் வச்சு நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், ஆம்கோல் ஸ்கேல் வந்து ரெண்டு கோட்டுலேயும் டச் ஆகிற மாதிரி வச்சுக்குங்க. வச்சுட்டு ஒரு வளைவு போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிள்.
ஸோ ஆம்கோல் வந்து நான் வரைஞ்சிட்டேன். அப்படியே அதுலேயும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ ஷோல்டரில் வந்து க்ளோஸ் பகுதி இருக்கும், அதை ஓப்பன் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி பிட்டு வரும். அந்த பிட்டை ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன கிளாத்து கூட வந்து லைனிங்கில் நம்மளுக்கு வேஸ்ட் பண்ணவே கிடையாது. பாருங்கள், இந்த ஷோ ஆம்கோல்லேருந்து மீந்த பகுதி வந்து ரெண்டு பிட்டு மீந்திருக்கு. இப்போ இந்த மீந்த பகுதியை வந்து நம்ம ப்ளவுஸ் எதனா ஸ்டிச் பண்ணும் போது கிளாத்து பத்தாத ப்ளவுஸில் வந்து நம்ம உள்ளே கொடுத்து வச்சு தைச்சிக்கலாம். இப்போ இந்த சைடில் மீந்த கிளாத்து பார்த்திங்கன்னா பேண்ட்டோட நாடா பகுதிக்கு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இன்னொரு லேயரை வந்து நம்ம பேண்ட்டோட பாட்டமில் அந்த லெக்கு கிட்ட வருதுல்ல, அங்கே வந்து கேன்வாஸ்க்கு பதில் இந்த கிளாத்தை வச்சு நம்ம மடித்து தைச்சிக்கலாம். அது எப்படின்றத நான் ஸ்டிச்சிங் வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. நான் மேக்ஸிமம் கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ண மாட்டேன் பேண்ட்டில். ஸோ இந்த கிளாத் வச்சு தான் நான் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்குவேன். ஸோ ரொம்ப ரொம்ப வந்து ஸ்டிப்னஸாக இருக்கும், லைஃப் வரும். அந்த நம்ம வியர் பண்ணும் போதே அந்த கால் கிட்ட வந்து அவ்வளோ கிரிப்னஸாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோஸ் சுடிதார் க ஸ்டிச்சிங் வீடியோவில் பார்த்து எத்தனை பேர் ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். நான் வந்து சுடிதார் பேண்ட் எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுன்றத வீடியோவை தனியாகவே அப்லோட் பண்ணியிருக்கேன், வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த சுடிதாரில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் டிசைன் வந்திருக்கு. ஸோ நம்ம தனியாக ஸ்லீவ் கட் பண்ண முடியாத பட்சத்தில் வேறு ஆப்ஷன் இல்லாததுனால கஸ்டமரும் பார்த்திங்கன்னா எனக்கு த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் தான் வேணும், ஆஃப் ஸ்லீவ் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கிளாத் இருக்குது, பட் ஆனால் பத்தலை. ஸோ ஜாயிண்ட் அடிக்க வேண்டிய சுச்சுவேஷன் தான் இருக்குது, பார்த்துக்கலாம். இப்போது கிளாத் எல்லாமே போட்டுட்டேன். நான் லைனிங் கிளாத்து மெயின் கிளாத்தில் போட்டிருக்கேன். ஒரு ஆஃப் இன்ச்சு பக்கம் எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்க மாதிரி அப்படியே வச்சு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ டாப் வந்து இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். ஸோ எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்து ஸ்லீவுக்கு. ஸ்லீவ் வந்து நம்ம ஜாயிண்ட் அடித்தாலும் பேண்ட்டு பிட் வந்து நம்மளுக்கு நிறையா மீந்திருக்கு. ஸோ பேண்ட்டு பிட் வச்சு நம்ம ஸ்லீவோட பாட்டமில் ஒரு டூ டு த்ரீ இன்ச்சஸ் வந்து பேண்ட்டு பிட்டை வச்சு நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ டென்ஷன் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்லீவில் வந்து சைடில் ரெடி அளவுக்கு கொஞ்சம் ஒரு ஆஃப் இன்ச்சு டு ஒரு ஒன் இன்ச்சு தான் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா ஜாயிண்ட்டு தேவைப்படுது. அது வந்து உள்ளுக்கு போயிடும், அதனால் நம்மளுக்கு கஷ்டம் கிடையாது. ஸோ பாருங்கள், நான் ரேண்டமாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஜாயிண்ட் போட்டு ஸ்டிச்சிங் வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக காமிக்கிறேன்.
பாருங்கள். ஸோ இவ்வளோ கிளாத்து நம்மளுக்கு மீந்திருக்கு. இந்த கிளாத்தை வச்சு நம்ம சைடில் ஜாயிண்ட் அடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இங்கே ஜாயிண்ட் அடிச்சுட்டு அப்படியே கீழே வந்து ஒரு ஒன் ஒன்றரை டு ரெண்டு இன்ச்சு ஜாயிண்ட் அடிச்சுட்டு அதுக்கு கீழே வந்து நம்ம பேண்ட்டு பிட்டை வந்து ஜாயிண்ட் அடிச்சுக்கலாம். ஜாயிண்ட் வந்து இந்த டிசைனுக்கு தெரியாது, ஸோ நோ ப்ராப்ளம். ஒரு மாதிரி சில்கி கிளாத்து அந்த மாதிரியான கிளாத்தில் தான் வந்து ஜாயிண்ட் ரொம்ப விசிபிளாக தெரியும். இது வந்து பியூர் காட்டன்றதுனால நம்மளுக்கு ஜாயிண்ட் வந்து தெரியாது. ஒரே ஒரு விஷயந்தான், அந்த பூவோட டிசைன் எப்படி வந்திருக்கோ அந்த டிசைன் வாக்லேயே நீங்கள் ஜாயிண்ட் அடிக்கணும். அதுதான் மெயினான விஷயம். ஒரு சில சின்ன சின்ன நுணுக்கங்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும், நம்ம ஸ்டிச்சிங்கில் வேறு லெவலில் பெரிய ஆளாக வரலாம். ஸோ உங்களாலேயே முடியும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். தென் டூ த்ரீ டேஸாக வீடியோஸ் போடாததுக்கு ரீசன் எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஒன்று, then same time வந்து இந்தியா டு பாகிஸ்தான் வார் போயிட்டுருக்கு. ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. இந்த டைமில் நம்ம என்ன வீடியோ போடுறது அப்படின்ட்டு நான் வந்து ஃபுல் ஃபோக்கஸ்டாக நைட் டே அண்ட் நைட்டாக வந்து அந்த வீடியோஸ் பார்த்து ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ என்னால் அதனால தான் வீடியோஸ் போட முடியல. ரெகுலராக வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு then next வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.